அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 1917ஆம் ஆண்டு ரஷ்ய புரட்சி நடந்த காலம், சோவியத் யூனியன் என்கிற ஒரு பேரரசு உருவாக்கப்பட்ட ஒரு காலம். ரஷ்யாவில் அதே போன்று மத்திய ஆசிய நாடுகள் உள்ளடக்கியது தான் சோவியத் யூனியன். அங்குள்ள முஸ்லிம்கள் அவர்களுடைய சொத்துக்கள், குறிப்பாக வக்ஃபு சொத்துக்கள், மஸ்ஜிதுகள், மதரசாக்கள் எப்படிப்பட்ட ஒரு தாக்குதலுக்கு உள்ளானது. ரஷ்ய புரட்சிக்கு பிறகு சோவியத் யூனியன் என்கிற ஒரு பேரரசு அமைந்த பிறகு அங்குள்ள முஸ்லீம்களுடைய பொது சொத்துக்களுடைய நிலை என்னவானது? இது ஒரு வேதனையான ஒரு சரித்திரம். நமக்கு இந்த சரித்திரத்தை, வரலாற்றை படிக்கும்போது தான், தெரிந்து கொள்ளும்போது தான் நாம் எதிர்காலத்தில் இது போன்ற ஒரு சோதனையிலிருந்து தப்பித்து கொள்வதற்கான, அதற்கான ஒரு நல்ல திட்டமிடலை திட்டமிடுவதற்கான ஒரு சூழலை நமக்கு உருவாக்கி தரும். 1917ஆம் ஆண்டு துருக்கிஸ்தான் தவிர, அதாவது துருக்கிஸ்தான் என்று சொன்னால் மத்திய ஆசிய நாடுகள், இஸ்லாமிய நாடுகளாக இருக்கக்கூடிய ஆதர்பைஜான், உஸ்பெகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் போன்ற பல நாடுகளை கொண்டதுதான் துருக்கிஸ்தான். இது தவிர ரஷ்யாவினுடைய மற்ற பகுதிகளில் மட்டும் சுமார் 26,000 மஸ்ஜிதுகள் அமையப்பெற்றிருந்தது. 26,000 பள்ளிவாசல்கள் 1917ஆம் ஆண்டு. ஆனால் ஒரு 35 ஆண்டுகளுக்கு பிறகு 1953ஆம் ஆண்டினுடைய கணக்கின்படி 26,000 மஸ்ஜிதுகளும் வெறும் 400 மஸ்ஜிதுகளுக்குள் சுருங்கி போயின. 26,000 என்கிற எண்ணிக்கை எங்கே இருக்கிறது? 400 என்கிற எண்ணிக்கை எங்கே இருக்கிறது? 400 மஸ்ஜிதுகளாக சுருங்கி போயிற்று. காரணம் என்ன? மஸ்ஜிதுகள் எப்படி சூறையாடப்பட்டது, அபகரிக்கப்பட்டது, முஸ்லீம்களுடைய வக்ஃபு சொத்துக்கள் எப்படி பறிக்கப்பட்டது? அது உடனடியாக செய்யப்பட்ட காரியம் அல்ல. வரலாற்றை படிப்பவர்களுக்கு தெரியும், அது சன்னம் சன்னமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்டது. மஸ்ஜிதை உடனடியாக முஸ்லீம்களிலிருந்து பறிக்க முடியவில்லை. மஸ்ஜிதினுடைய வக்ஃபு சொத்துக்கள் முதன் முதலாக அபகரிக்கப்பட்டது. பல சட்ட நுணுக்கங்களை கொண்டு பல திட்டங்களை திட்டமிட்டு அதனுடைய பொது சொத்துக்கள் எப்பொழுது பறிக்கப்படுமோ மஸ்ஜிதுகள் வருமானம் இல்லாமல் போய்விடும். மஸ்ஜிதுக்கு வருமானம் இல்லை என்று சொன்னால் மஸ்ஜிதினுடைய காரியங்களை முன்னெடுக்க முடியாமல் போய்விடும். இதன் காரணமாக எப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டது? அந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாகம் மக்களுக்கு சந்தா கொடுக்க வேண்டும் பள்ளிவாசலுக்கு என்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தியது. அதற்கு முன்பாக மஸ்ஜிதுகளின் மீது வரி விதிக்கப்பட்டது, டேக்ஸ். அந்த வரியை அரசாங்கத்திற்கு கட்ட வேண்டும் என்று சொன்னால் மஸ்ஜிதுக்கென்று ஒரு வருமானம் இருக்க வேண்டும். எப்பொழுது மஸ்ஜிதினுடைய வக்ஃபு சொத்துக்கள் முடக்கப்பட்டு விட்டதோ அங்கே வருமானம் எதுவும் இருக்காது. முஸ்லிம்களிடத்திலே முஹல்லா வாசிகளிடம் சந்தாவை வாங்கித்தான் அதை நிறைவேற்றியாக வேண்டும். இப்படிப்பட்ட சூழலில் முஸ்லீம்கள் சந்தா கொடுக்கிறார்கள் பள்ளிவாசலுக்காக. அந்த சந்தாவை கொண்டு மஸ்ஜிதுக்கான வரி அதை கட்டுகிறார்கள் முஸ்லீம் பள்ளிவாசல் நிர்வாகிகள். இப்படிப்பட்ட சூழலில் முஸ்லீம்கள் எப்படி சந்தா கட்டுகிறார்கள்? அவர்கள் கட்டக்கூடாது என்பதற்காக அவர்களுடைய பொருளாதாரத்தில் அவர்களுடைய வீடுகளில் அரசாங்க ரீதியாக ரெய்டு நடத்துவார்கள். நீங்கள் கணக்கு காட்டாமல் சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர்களின் மீது அபரிமிதமான வரியை விதிப்பார்கள். இதன் காரணமாக யாரும் மஸ்ஜிதுக்கு சந்தா கட்டுவதை அவர்கள் யோசிக்க மாட்டார்கள், நிறுத்தி விடுகிறார்கள். இது மட்டுமல்ல, பள்ளிவாசலுக்கு வந்து யார் தொழுகிறார்களோ அவர்களுக்கு டேக்ஸ், வணக்க வழிபாடுகளுக்கான டேக்ஸ், பிரேயர் டேக்ஸ், தொழுகை வரி என்கிற ஒரு வரியையும் நிர்ணயம் செய்தார்கள். அந்த வரியையும் கட்டியாக வேண்டும் பள்ளிவாசலுக்கு வந்தால். இப்பொழுது அவர்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாப்பதற்கு என்ன வழி இருக்கிறது? மஸ்ஜிதுக்கும் வரமாட்டார்கள், பேசாமல் வீட்டிலேயே தொழுது கொள்வாங்க. இதன் காரணமாக மஸ்ஜிது கேட்பாரற்று இருக்கும். தொழுவதற்கு யாரும் பள்ளிக்கு வரமாட்டார்கள், மஸ்ஜிதுக்கான முறையான வருமானமும் இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் மஸ்ஜிதுகள் அப்படியே அது ஒதுக்குப்புறமாக ஆக்கப்பட்டு அது உபயோகமில்லாத நிலைக்கு தள்ளப்படும். அப்படிப்பட்ட நிலையில்தான் அரசாங்கம் வந்து இது வீணாக கிடக்கிறது, அரசாங்கத்திற்கு தேவைப்படுகிறது என்கிற சில தந்திரத்தின் அடிப்படையில் அந்த மஸ்ஜிதினுடைய கட்டிடங்களை, சொத்துக்களை அரசாங்கத்தினுடைய தேவைக்காக அபகரித்துக் கொள்வார்கள். அப்படித்தான் பல சமயங்களில் மஸ்ஜித் மென்டல் ஹாஸ்பிட்டலாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதே போன்று அங்கே மது குடிக்கக்கூடிய இடமாக, இரவிலே கூத்தடிக்கக்கூடிய இடங்களெல்லாம் மாற்றப்பட்டது. ஆனால் அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் அந்த சரித்திரமும் மாறி வந்தது. பிறகு அவர்களுடைய அந்த சூழ்ச்சியெல்லாம் தோல்வியடைந்து முஸ்லீம்களுக்கு மீண்டும் தங்களுடைய பல மஸ்ஜிதுகளை திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய பல சூழலை அல்லாஹு தஆலா உருவாக்கி கொடுத்தான். இன்று அது மாதிரியான சூழலை விட்டும் பாதுகாக்கப்பட்டு ஒரு நல்ல நிலையில் இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இது மத்திய ஆசியா, ரஷ்யா உள்ளிட்ட சோவியத் யூனியனுடைய பழைய வரலாறு. இந்த வரலாற்றினுடைய செய்திகள், மத்திய ஆசியா நாடுகள் எப்படி முஸ்லீம்கள் எதிர்கொண்டார்கள், தங்களுக்கு இழைக்கப்பட்ட சோதனைகள், அவர்களுடைய சாதனை வரலாறுகள், அவர்களுடைய சோதனை வரலாறுகள், இதை விளக்கி காட்டக்கூடியதுதான் ரஷ்யாவில் இஸ்லாம் என்கிற ஒரு அரிய நூல்.
அந்த நூலிலே ரஷ்யா உடைய வரலாறு, இஸ்லாமிய வரலாறு, அதை ஒட்டிய மத்திய ஆசிய நாடுகள், சோவியத் யூனியனுடைய நிலைகள், அதற்கு முன்பாக ஜார் மன்னர்களுடைய ஆட்சியை எப்படி முஸ்லிம்கள் சந்தித்தார்கள், எதிர்கொண்டார்கள், இது தொடர்பான பல செய்திகளையும் பல வரலாற்று தகவல்களையும் தொகுத்து தரக்கூடிய நூல்தான் ரஷ்யாவில் இஸ்லாம். படித்து பயன்பெறுவதற்கும் அதன் மூலமாக படிப்பினை பெறுவதற்கும் எங்களுடைய வாழ்க்கையில் மார்க்க விழிப்புணர்வை பெற்றுக்கொள்வதற்கும் அல்லாஹ் அதை காரணமாக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.